ஹலோ, நாங்கள் இப்போ இந்த Edesheim ஒரு சிட்டிக்கு வந்திருக்கிறோம். இது ஜெர்மன்லேருந்து அன்னைக்கு ஃப்ரான்ஸ் பார்டருக்கிட்ட இருக்குது. இங்கே பாருங்கள், வயலும் வயல் சார்ந்த இடம் என்ற மாதிரி. இது வந்து முந்திரிகை தோட்டம். சரியா? எங்கே பார்த்தாலும் ஒரு முந்திரிகை தோட்டம் தான். Hi, good morning guys. இங்கே பாருங்க, மேலே ஏறி இருக்குது. இங்கே வந்து பேஸ், அதாவது வந்து உங்களுடைய நேட்டோ பேஸ் வந்து இங்கே இந்த பிள்ளைங்களாம் ஓடி தெரியும், இந்த போ ஃப்ளைட்ஸுகளெல்லாம் ஓடி தெரியும். எங்கே பார்த்தாலும் ஒரே முந்திரிகை தோட்டம் தான். சம்மருக்கு வந்து அந்த மாதிரி டொப்பாக இருக்கும். இப்போ வந்து வின்டர் முடிகிற நேரம். ரெண்டு ரெண்டு மாதத்து ரெண்டு மாதம் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் இந்த இடங்களெல்லாம் பார்க்கவே அழகாக பச்சை பசேல்னு இருக்கும். பாருங்கள் முந்திரி தோட்டத்தை. வெகு விரைவில் இது இது பூத்து காய்க்கும். இது ஒரு அழகான ஒரு ஒரு கிராமப்புறத்தை சேர்ந்த ஒரு இடம்தான். அழகா இந்த இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த மலை அடிவாரத்தில் உள்ள வீடுகளை பாருங்க. கூடுதலாக வந்து அக்ரிகல்ச்சர் ஆக்கள், இந்த முந்திரி தோட்டம் வச்சுக்கிறார்கள் இங்கே இருக்கணும் பணக்காரர். அதோடு ஹலோ, நாங்கள் கொஞ்சம் நடப்பயிற்சிக்காக இதால் கொஞ்சம் நடந்து கொண்டிருக்கிறோம். சூரியன் மறைய போகின்றது. இங்கே இருக்கிற வீடுகள், மலையடிவாரத்தில் உள்ள வீடுகள் எல்லாம் உங்களுக்கு வடிவாக தெரியும் என்று நினைக்கின்றேன். ஓகே, பெரிய ஒரு பிக் ரவுண்ட் ஒன்று போட்டு இப்போ நாங்கள் வீட்டை நோக்கி போய்க்கொண்டிருக்கிறோம். பாருங்க எப்படி தோட்டங்கள் எவ்வளோ பெருசுண்டு.
வித்தியாசம் என்ன, ஒரு தடி ஒரு பக்கத்தை கட்டுறாங்க.
இந்த சிட்டி வந்து ஃப்ரான்ஸில் இருந்து, அதாவது ஃப்ரான்ஸ் பார்டர்லேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான், கன தூரம் இல்லை. எங்களை ஸ்ட்ராஸ்பூர்க் கண்ட ஒரு ஒரு பெரிய சிட்டி ஒன்று இருக்குது ஃப்ரான்ஸில். அதை தாண்டினா இங்கால ஜெர்மன், ஜெர்மன் தாண்டினா ஜெர்மன் பார்டருக்குள்ளே இங்கால வந்தால் அது கிட்ட தான் இருக்குது இந்த சிட்டி Edesheim சொல்கிறது. நல்ல ஏரியா, எனக்கு நல்லா பிடிச்சது. ஒன்னர் வந்து நாற்பது வருஷமாக இங்கே இருக்கிறார். என்ற பிடிச்சபடியே அந்த இடத்த விட்டு விலகாமல் இங்கேயே இருக்கிறார். பிள்ளைகளும் இங்கே பிறந்தது. ஒரு ஆறு மாதிரியோண்டு ஓடிக்கொண்டிருக்குது பாருங்க. இங்கே மலையடிவாரத்திலேருந்து தண்ணி அப்படியே அருவியாக வந்து ஓடிக்கொண்டிருக்குது. எங்கே போய் சேருதுன்னு தெரியாது, ஆனால் போய்க்கொண்டே இருக்குது. சம்மருக்கும் அப்படி தான் இருக்கும், வின்டருக்கும் அப்படி தான் இருக்குது.
பாருங்க, மரக்குவியல் இருக்குது. இது வந்து வின்டரில் உங்களோட ஹீட் பண்ணுறதுக்காக, வீட்டை ஹீட் பண்ணுறதுக்காக. இந்த எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிற்கிறேன் பாருங்க.
சொல்லு, எங்களுக்கு சொந்தக்காரன் நிற்கிறோம்.
எங்களோட சொந்தக்காரர் நிற்கணும். Hello, how are you? Hi. Oh, thank you, good bye. இந்த வின்டரில் கிளை இல்லா மரம், இலை இல்லா மரம், ஒரே ஒரு பூ மரத்தை பார்க்கக்கூடியா இருக்குது. இது ஒரு தோட்டக்காரங்கள், அதாவது முந்திரி தோட்டக்காரங்கள் ஒன்று ஒரு இடம் ஒன்று சொல்லப்படுகிறது. இங்கே வேறுங்க, என்ட்ரன்ஸில் அவங்களோட பாட்டில்ஸ், இந்த என்னென்னு சொல்கிறது, வைன் போத்தல்கள் எல்லாம் இருக்குது. வீடுகளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரே மாதிரியான வீடுகள்லாம் கிட்டத்தட்ட.
இந்த இந்த இதே ஃபித்தராக்கு அவளையும் செய்ய மாட்டேன்.
Okay guys, good bye, see you next time.